Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் காவேரி வேலை தேடி இன்டர்வியூக்கு போறாங்க. அப்ப வழக்கம் போல நம்ம ஆகா கல்யாண சீரியல்லே இதே கான்செப்டை தான் பார்த்துருப்போம். அதே மாதிரி தாங்க இப்ப இந்த கான்செப்ட்ல நம்ம காவேரி இன்டர்வியூக்கு போன அந்த கம்பெனியோட ஓனர் வந்து நம்ம விஜய்க்கு தெரிஞ்சவராட்டுக்கு ஃபோன் பண்ணி உன்னோட பொண்டாட்டி இங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ இன்டர்வியூ எடுத்துக்கிட்டே இரு, அங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி விஜய் அங்க கிளம்பி வராரு. இங்க இன்டர்வியூ ஆரம்பிக்குது. உன்னோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ரெண்டுமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. உடனே காவேரி அங்க இருந்து கோவமா போக பாக்குறாங்க. ஆனா நம்ம விஜய் வந்து தன்னோட காதலை காவேரி கிட்ட சொல்லிடுறாங்க. என்னால இதுக்கு மேல எங்க அம்மாவை வந்து கஷ்டப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி காவேரி அங்க இருந்து கோவமா கிளம்புறாங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. விஜய் தன்னோட மனசுல வந்து வெண்ணிலா தான், வெண்ணிலா இல்ல காவேரி தான் இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாப்ல. வெண்ணிலா இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.